வணக்கம். வடக்கு எப்பயுமே வாஸ்துல வடக்கு திசைன்றது குபேரனுடைய திசை. அது ரொம்ப முக்கியம். வடக்கு அப்படின்னாலே அது வருமானம் தரும் வடக்கு அப்படின்றது தான் நாங்கள் புத்தகத்தில் முதல்ல சார் குறிப்பிட்டிருப்பாங்க. வருமானம் தரும் வடக்கு ஜன்னல். அதாவது வடக்கில் ஒரு ஜன்னல் வச்சுட்டாங்கன்னா அவங்க வீட்டில் வருமானம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். அப்படிலாம் இல்லைங்க, வருமானம் வரும், அந்த வழியில தான் வருமானம் வரும். நீங்கள் வடக்கில் ஜன்னல் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தங்கு தடை இல்லாத ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இன்னொன்று, ஆண்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா வடக்கில் கண்டிப்பாக ஜன்னல் வைக்கணும். நான் வடக்கில் ஜன்னல் வச்சுருக்கேங்க, ஆனால் எனக்கு வருமானம் வரல அப்படின்னா நீங்கள் வடக்கில் உச்சத்தில் வச்சுருக்கீங்களா நீச்சத்தில் வச்சுருக்கீங்களா அதையும் பாருங்கள், அதையும் கவனிங்க. அதை கவனிச்சிட்டிங்க அப்படின்னா அது வடக்கு கிழக்கை ஒட்டிய வடக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் வரும். மேற்கை ஒட்டிய வடக்காக இருந்தால் அது தவறான ஜன்னல்.